வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் என்னுள் சுக்குமமாக இருந்து வழி நடத்துவராக. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களோடு மகரிஷியின் வாழ்க்கை மலர்களிலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனையாக இன்றைய சிந்தனை இயற்கை உணர்வு. பிறப்பிலேயே ஒவ்வொரு உயிர்களிடத்திலும் இயற்கையான ஒரு உணர்வு இருந்து கொண்டேதான் இருக்கும். பிறந்த குழந்தை தன் தாயிடம் கொடுத்தால் மார்பில் பாலை உறிஞ்சி கொடுப்பது போல், பிறந்த மீன் குஞ்சி நீந்த தொடங்குவது போல் இயற்கையிலேயே அதை உள் உணர்வாக அமைந்து விடுகிறது. ஒரு யானையை எடுத்துக்கொள்வோம். அது பல மைல் தூரம் நடந்து தன்னோட குட்டியை பிரசவிக்கும் போது அந்த குட்டி யானையானது பிறந்தவுடனே எழுந்து தன்னோட தாயோட நடந்து செல்லும். அப்ப அதுக்கு பாத்தீங்கன்னா இயற்கையிலேயே அது உள் உணர்வு. இப்ப நெருப்பை தொட்டால் சுடும் என்ற ஒரு உணர்வு. ஒரு பொருள் கீழே விழுந்துட்டா அது உடையும் என்று நம்ம பாதுகாப்பாக இருப்போம். அப்ப அந்த உள் உணர்வாக அது அமைந்து விடுகிறது. இதுக்கு அடுத்தது மேலே செல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா நாலேஜ், அனுபவ அறிவு. அப்ப உள் உணர்வுக்கும் இன்ட்யூஷன் சொல்வார் மகரிஷி. உள்ளுணர்வுக்கும் நம்ம வெளி பொருள்களோடு நடந்த உணர்வுகளுக்கும் என்னென்ன பொருள் என்னென்ன அப்படின்ட்டு நமக்குள்ள அனுபவம் ஏற்பட ஏற்பட அது பதிகிறது நமக்கு. இப்போ பிறந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் வாயில சக்கரை தண்ணி வைப்போம். அப்ப அழுது, அப்ப அதன் முதல் உணவாக அந்த இனிப்பு என்ற ஒரு உணர்வு அதுக்கு பதிகிறது. அது மாதிரிதான் ஐம்புலன்கள் வழியாக ஒவ்வொரு உணர்வுகளும் அனுபவமாக நம்மளது கருமையத்தில் பதிய ஆரம்பிக்கிறது. அப்ப நமக்கு ஒரு பாதுகாப்பு ஒரு உணர்வும். இப்ப ஒரு இடத்துல நம்ம தொட்டா ஷாக் அடிக்கும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா அப்ப தொடறதுக்கு போக சொல்ல எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்கும். அப்போ அனுபவ அறிவு என்பது உள் உணர்வாக இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டே இருக்கும். இப்ப இயற்கையை உணர்ந்தோம். இப்ப இயற்கையிலிருந்து வந்திருக்க மனிதன் என்ற ஆறாவது மனிதனோட அறிவு இயற்கையில என்னென்னலாம் இருக்கோ அது அனைத்துமே யாருக்கிட்ட இருக்குன்னா மனிதன்கிட்ட இருக்கு. அப்ப அந்த உணர்வை சொல்லுவாங்க, மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருவுதல், ஊடாடுதல், இது அனைத்து மூலியமாகவே நமக்கு ஒரு அலை வந்து கொண்டேதான் இருக்கும். அதை அகத்துணர்வாக நம்ம உணர்ந்து செயலிலே விளைவாக என்ன செயல் செய்தால் விளைவு என்ன வரும் என்பது மனிதனுக்கு தெரிந்து கொண்டேதான் இருக்கும்.
இந்த உள்ளுணர்வை தான் விரிந்து இயற்கையோடு எந்த பொருள் அதே பொருள் நானாக. இப்ப ஞானிகர் சித்தர்கள் வந்து ஒன்னத்தை பத்தி சொல்றாங்கன்னா அந்த பொருளே அவங்களாக மாறிடுவாங்க. விவேகானந்தர் சொல்லுவார் பாருங்க, மனம் எதை நினைக்கிறதோ அதுவாகவே மாற்றம் அடையும். இப்ப ஒரு துளசியை பத்தி சொல்றாங்கன்னா அந்த துளசி செடியாவே அவங்க மாறிடுவாங்க. அப்ப அதுகிட்ட இருக்கிற என்னென்ன பயன்கள் என்னென்ன நன்மைகள் எடுத்து சொல்ல முடியும். இப்ப நம்ம முன்னோர்கள், இப்ப நம்ம குழந்தை கன்சீவ் ஆகுனா ஸ்கேன் பண்ணி பாக்குறோம். முதல் மாதத்துல எப்படி இருக்கு, ரெண்டு மூணு அப்படின்ற ஒரு விஞ்ஞான அறிவு வளர்ச்சி பெற்ற காலத்துல நாம இருக்கோம். ஆனா அதுவே நம் முன்னோர்கள் ஒன்று என்றால் கம்பம் போலவும், இரண்டு என்றால் என்னென்ன, ஒவ்வொரு மாதத்துக்கும் அந்த எண்ணுக்கும் அவ்வளவு சம்மந்தம். எட்டு என்றால் கருவில் இருக்கிற குழந்தை முழுமை அடைந்தது என்று பொருள். ஒன்பது என்றால் அந்த நைன் இந்த பக்கமும் குழந்தை தலைகீழா திரும்புதுன்னு அர்த்தம். பத்து அப்படின்னா தாய் தனியா சேய் தனியா நலமா இருக்காங்க. அப்ப இது எப்படி அவங்க உணர்ந்திருப்பாங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க. நிழலை பார்த்தே மணி சொன்ன காலம், சூரியனை வச்சு டைம் சொன்ன காலம், இந்த பருவ காலத்துல மழை தொடங்குது இப்போ நிறைவடைகிறது எல்லாமே இயற்கையோடு அவங்க இணைந்து வாழ்ந்ததாலதான் அவங்க அழகா நமக்கு சொல்லி வச்சுட்டு போனாங்க. நம்ம இயற்கையை விட்டு செயற்கை முறையில் கொஞ்சம் மாறினதுனால நம்ம உள்ளுணர்வாய் எதையும் நம்மளால உணர முடியவில்லை. அப்ப இதை உணர்ந்து கொள்வதற்காக தான் இயற்கை உணர்வு அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. பிரபஞ்சத்துல எல்லா இடத்துலயும் நீக்கமர நிறைந்திருக்கும் இறைவன் நமக்குள்ளாக இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்ற இந்த அறிவு நமக்கு எட்டுனா இறைவனும் நானும் ஒன்று. அறிவேதான் தெய்வம், இயற்கையதான் தெய்வம். அந்த எல்லாம் வல்ல தெய்வம் எங்கும் நீக்கமர நிறைந்துள்ள தெய்வம் எனக்குள்ள இருக்கிறது என்ற உணர்வு. சொல்ல நட்ட கல்லும் பேசுமா நாதன் உள் இருக்கையில் அப்படின்னு நம்ம ஞானிகள் பாடின மாதிரி நமக்குள்ள இருக்கிற இறைவனை முழுமையாக உணர்ந்து கொண்டால் அது வேறு நாம் வேறு என்ற எண்ணம் இல்லாமல் அது அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முத்தின் மகரிஷி சொன்னது மாதிரி அவர் வேறு நான் வேறு என்று இல்லை என்று உணர்ந்து கொள்றதுதான் நம்ம மகரிஷியோட இத்தனை பயிற்சிகளுமே. ஒவ்வொரு பயிற்சியுமே நம்மளை ஒவ்வொரு இடத்துல உடற்பயிற்சி பண்ணீங்கன்னா உடல் நலத்தோடு இருக்கலாம், அந்த அளவுக்கு நம்மளை மேம்படுத்தும். உயிர் கான காயக்கல்ப பயிற்சி பண்ண சொல்ல உயிர் வளமாகவும் நம்ம தோய்வின்றியும் வாழ்வதற்கான ஒரு முறை. தவம் பண்ண சொல்ல உடலும் சரி மனமும் சரி அமைதி அடைந்து பூரண நிலையே என்ன சொல்ற, மனமும் தனது திறமையும் வல்லமையும் பெருக்கிக் கொள்வதற்கு தான் நம்ம தவம் பண்றோம். அப்ப எந்த அளவுக்கு நம்ம விழிப்பு நிலையில இருந்து தவம் ஆற்ற ஆற்ற கடமை உணர்வில் வழுவாது வாழ்ற வாழ்க்கையும் முழுமை என்ற அந்த இறைநிலையை உணர்வதற்கும் உணநல பேரோடு கூடிய இந்த பயிற்சியை நாள் தவறாமல் நாம் செய்து கொண்டால் செய்து கொண்டிருந்தால் நாமும் பயனடையலாம், மற்றவருக்கும் உதவலாம் என்று கூறி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.